வணக்கம், நான் உங்கள் Vasan properties K R Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகாரமற்ற மனையில் உள்ள மனைகளை வாங்கியிருந்தால் எப்படி அங்கீகாரம் பெறுவது? இப்போது நகர ஊரமைப்பு துறையுடைய D T C P approval பெறாமல் முந்தைய காலங்களெல்லாம் நிறைய லேஅவுட் போட்டு மனைகளாக சேல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இடம் வாங்கியாச்சு, தனிப்பட்ட ஒரு பிளாட் நம்ம வச்சுருக்கோம். எனக்கு அதில் அப்ரூவல் இல்லை, நான் அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா ஒரு கால அவகாசத்தில் வரன்முறைப்படுத்துதல் திட்டம் ஒன்று கொடுத்துருந்தாங்க நகர ஊரமைப்பு துறையில். வரன்முறை இல்லாத மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கான ஒரு கால அவகாசம் கொடுத்துட்டு அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டி ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சுருந்தோம்னா அதை வச்சு நம்ம நகர ஊரமைப்பு துறையில் விண்ணப்பிச்சா அந்த நகர ஊரமைப்பு துறையில் வந்து செக் பண்ணிவிட்டு டெக்னிக்கல் அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தகுந்த உள்ளாட்சி அமைப்பில் வளர்ச்சி கட்டணம், பாதைகள் மற்றபடி இதெல்லாம் அந்த ஓனரை ஒப்படைக்க சொல்லிவிட்டு வளர்ச்சி கட்டணம், வரமுறை கட்டணம்லாம் கட்டி நமக்கு ஃபைனல் ஆர்டர் வாங்கி நம்ம அதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய அடுத்த கட்டமான வீடு கட்டும் வேலைகளுக்கு போகணும். அதனால தான் எப்பவுமே நகர ஊரமைப்பு துறையின் அங்கீகாரம் இல்லாத மனைகளை வாங்குறதை தவிர்த்து அங்கீகாரம் செய்யப்பட்ட மனைகளை நம்ம வாங்கிறது தான் சரியான ஒரு வழி. சரி, அப்போ அங்கீகாரம் இல்லாத மனை வாங்கியாச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அங்கீ மனையை எந்த ஒரு நபர் அந்த மனைப்பிரிவை உருவாக்குனாரோ அந்த நபர்கிட்ட போய் தான் பேசி அவர் மூலமாக தான் அந்த டோட்டல் லேஅவுட்டுக்கும் டெக்னிக்கல் அனுமதி வாங்கணும், அதாவது ம தொழில்நுட்ப அனுமதி வாங்கணும். இது நகர ஊரமைப்பு துறையில் வாங்கணும். அந்த மாதிரி வாங்கியிருந்தால் நம்ம அதை வரன்முறை செய்ய இயலும். நம்ம அந்த நகர ஊரமைப்பு துறையில் நம்ம விண்ணப்பிக்காமல் இருந்தால் அடுத்தது எப்போ விண்ணப்பிக்கிற விண்ணப்பிக்க வாய்ப்பு கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி நாம் அதை விண்ணப்பித்து அதை வாங்கி நம்ம பயன்பெற முடியும். அதனால் உங்களுடைய மனை ஏதாவது மனைப்பிரிவில் அங்கீகாரம் இல்லாத மனைப்பிரிவில் நீங்கள் மனையை வாங்கியிருந்தாலோ அல்லது அங்கீகாரமற்ற மனைப்பிரிவுகள் இருந்தாலோ அதை அங்கீகாரம் பெறுவதற்கான வழிமுறைகள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் எங்ககிட்ட கீழே இருக்கக்கூடிய WhatsApp நம்பர்லேயோ அல்லது தொலைபேசியிலையோ தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து realestate சம்பந்தமான மற்றும் நிலம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் நாங்கள் உங்களுக்கு இலவச ஆலோசனை வழங்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் கீழே நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு விளக்கத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதற்கான சரியான பாதையை சரி பண்ணி நீங்கள் உங்களுடைய நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.